அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சுன்னத்தான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இன்று நாம் பார்க்கப் போகும் தலைப்பு குறிப்பிட்ட இடங்களில் கூறும் சுன்னத்தான சொற்கள். ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிமை சந்தித்தால் சலாம் கூற வேண்டும்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
உங்கள் மீது சாந்தியும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் அவனுடைய பரக்கத்துகளும் உண்டாகட்டும். தும்மல் வந்தால்
الحمد لله.
எல்லாம் புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே என்று கூற வேண்டும். தும்மியவருக்குப் பதில்
يرحمك الله.
அல்லாஹ் உங்களுக்கு அருள்புரிவானாக என்று கூற வேண்டும். யாராவது உங்களிடம் கூறினால் பிறகு நீங்கள்
يرحمك الله. يهديكم الله ويصلح بالكم.
அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டி உங்கள் நிலையை மேம்படுத்தட்டும் என்று கூற வேண்டும். எந்தச் செயலைச் செய்ய நாடினாலும்
إن شاء الله.
அல்லாஹ் நாடினால் என்று கூற வேண்டும். நல்ல செய்தியைச் செவியுற்றால்
Masha Allah.
அல்லாஹ் நாடியது நடந்தது என்று கூற வேண்டும். ஆச்சரியமான விஷயத்தைக் கேள்விப்பட்டால்
الله أكبر.
அல்லாஹ் மிகப்பெரியவன்,
سبحان الله.
அல்லாஹ் மிகப் பரிசுத்தமானவன் என்று கூற வேண்டும்.